அதிகாரம் ஒன்று. ஆன்மா ஆவி. இந்த மாளிகையில் கடவுள் ஆன்மாவில் பொழியும் மிக உயர்வான அருள் அனுபவங்களைக் குறித்து புனித தெரேசா பேசுகிறார். ஆன்மாவுக்கும் ஆவிக்கும், அதாவது உயிருக்கும் இடையே உள்ள வேறுபாட்டையும் விளக்குகிறார். இம்மாளிகையின் நிலை எப்படி இருக்கும்? ஒன்று. இம்மாளிகையின் இவ்வுறைவிடத்தில் ஆண்டவர் ஆன்மாவை தனது ஆன்மீக மணமகளாக ஏற்றுக்கொள்கிறார். இரண்டு. ஆன்மாவுடன் இவ்வுலகில் அவர் வாழ அவருக்கு ஓர் இடம் தேவைப்படுகிறது. ஆகவே ஆன்மாவானது ஆண்டவருக்குரிய உறைவிடமாகிறது. அதாவது ஆன்மா கடவுளின் இரண்டாம் விண்ணகமாகிறது. இயேசு இவ்வுலகில் வாழ்ந்தபோது அவரே விரும்பித் தேடிச் சென்ற ஓர் இல்லம் உண்டெனில் அது மரியா, மார்த்தா அவரை வரவேற்று உபசரித்த பெத்தானியா இல்லம் அல்லவா? லூக்கா பத்து முப்பத்தெட்டு முதல் நாற்பத்திரண்டு வரை. மூன்று. இங்கே புனித தெரேசா இதற்கு முன் உள்ள மாளிகைகளுக்கும் இங்குள்ள மாளிகைக்கும், அதாவது உறைவிடத்துக்கும் உள்ள வேற்றுமையை வெளிப்படுத்துகிறார். நான்கு. இங்கே அனைத்துமே வித்தியாசமாய் இருக்கிறது. ஐந்து. இதற்கு முன் உள்ள மாளிகையில் அல்லது உறைவிடத்தில் ஆன்மாவானது அதன் மிக உயர்ந்த இடத்தில் இறையனுபவம் அடைந்தது. அங்கே ஆண்டவர் தன்னை ஆன்மாவுடன் இணைத்துக் கொண்டார். ஆறு. ஆன்மாவின் ஆற்றல்கள் ஆன்மாவினுள் நடைபெற்றவைகளுக்கு குருடாகவும் ஊமையாகவும் இருந்தன. ஏழு. எனினும் கடவுள் தனக்கு மிகவும் அருகிலே இருப்பதை உணர முடிந்தது. அந்நிலையில்தான் மூன்று ஆற்றல்களும் தம்மை இழந்திருந்தன. இம்மாளிகையில் நடைபெறுவது என்ன? ஒன்று. அனனியா சவுலுடைய கண்களைத் தொட்டபோது அவருடைய கண்களிலிருந்து செதில்கள் போன்றவை விழுந்தது போன்றும் அவர் தெளிவாக நடந்ததை பார்த்தது போன்றும் காண்க. திருத்தூதர் பணிகள் ஒன்பது பதினேழு பத்தொன்பது. இம்மாளிகையில் ஆன்மாவின் கண்களில் உள்ள செதில்கள் விழுவது போன்றும் தெளிவான பார்வை பெறுவது போன்றும் இருக்கிறது. இரண்டு. ஆகவே இப்போது தனக்கு ஆண்டவர் அருளும் அனுபவத்தை உய்த்துணரும், பார்த்து புரிந்து கொள்ளும் ஒரு நேரடி இறையனுபவ ஆற்றல் ஆன்மாவுக்கு அளிக்கப்படுகிறது. மூன்று. இந்த மாளிகையினுள் கடவுள் ஆன்மாவை அறிவு சார்ந்த காட்சி வழியாக தனது மறைபொருளுக்குள் அழைத்து வருகிறார். நான்கு. இக்காட்சி வழியாக மூவொரு கடவுள் தம்மை தமது மூன்று ஆள்கள் தன்மையில் வெளிப்படுத்துகிறார். ஐந்து. ஆன்மாவின் ஆவியானது, அதாவது உயிரானது, இப்போது முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஒரு மாபெரும் ஒளிரும் மேகத்தால் ஒளியூட்ட பெற்று பற்றி எரிகிறது. மூவொரு கடவுளின் மூன்று ஆள்களையும் அவர்களது தனித்தன்மையில் காண முடிகிறது. ஆறு. ஒரு விசேட அற்புதமான அறிவு புரிதலால் இம்மூன்று ஆள்களும் ஒரே பொருளாய் இருக்கின்றனர். அவர்களுக்கு ஒரே வலிமையும் ஒரே அறிவும் உண்டு. ஏனெனில் கடவுள் ஒருவரே என்ற புரிதல் ஆன்மாவுக்கு தெளிவாக உணர்த்தப்படுகிறது.
ஏழு. நாம் இறை நம்பிக்கையால் பற்றிப்பிடிக்கும் உண்மையை இங்கே ஆன்மாவானது பார்த்து தெளிவும் உறுதியும் பெறுகிறது. இங்கே எதுவும் ஊனக் கண்களாலோ ஆன்மாவின் கண்களாலோ பார்க்கப்படுவதில்லை. இங்கே அருளப்படுவது கற்பனை வழி காட்சி அல்ல, மாறாக அறிவு வழி காட்சியானது அருளப்படுகிறது. அதாவது காட்சியைப் போல அறிவில் அச்சுப்பதிவாக எடுபடாவண்ணம் உறுதியாக பதிய வைக்கப்படுகிறது. எட்டு. இங்கே மூன்று ஆள்களும் ஆன்மாவுடன் தம்மை பற்றிய தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றனர், அதனுடன் பேசுகின்றனர். அப்போது நற்செய்தியின் உண்மையானது ஆன்மாவிற்கு போதிக்கப்பட்டு உணர வைக்கப்படுகிறது. இயேசுவை அன்பு செய்வதை முன்னிட்டு அவரும் அவர் தந்தையும் தூய ஆவியாரும் ஆன்மாவில் அவருள் அவருடன் வந்து குடிகொள்வர்கள் என்ற உண்மை மெய்ப்பிக்கப்படுகிறது. காண்க யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று. இதுவே இறைமைமே அருள் உணர் காட்சி தியானம் எனப்படுகிறது. Infused contemplation of God experience. ஒன்பது. கடவுளே மனிதனுக்குள் தன்னையே பகிர்ந்து கொள்ளும் இத்தெய்வீக நட்புறவானது ஆன்மாவின் அதிமிக ஆழத்தில் மிக உன்னதமான வகையில் வெளிப்படுத்தப்படுகிறது. இதன் பயன்கள் இவை. ஒன்று. இப்போது ஆன்மா என்னும் கடவுளின் அன்பர் தனது புலன்கள் அனைத்தையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு கடவுளுக்கு ஏற்புடைய மனிதராகிறார். Integral person. ஆபிரகாமை போன்று கடவுளுக்கு ஏற்புடைய மனிதராக மாற்றம் பெறுகிறார். காண்க உரோமையர் நான்கு ஆறு, தொடக்க நூல் பதினைந்து ஆறு. இரண்டு. கடவுளின் ஊழியத்தை பொறுத்தமட்டில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் இப்போது ஆன்மாவானது விழிப்புடன் இருக்கிறது. மூன்று. தனக்கு புற ஈடுபாடுகள் இல்லாத போது ஆன்மாவானது இந்த தெய்வீக அன்புறவில் மகிழ்கிறது, அன்பருடன் தனித்திருக்க ஏங்குகிறது. நான்கு. கடவுளுக்கு ஒருபோதும் துரோகம் செய்யவே கூடாது, கடவுளுடைய நட்பை ஒருபோதும் இழக்கலாகாது என்பதில் உறுதியாயிருக்கிறது. ஐந்து. தன் அகத்தே உறையும் கடவுள் அவரது தொடர் தெய்வீக பிரசன்னத்தை குறித்து உறுதிப்பாட்டை அளிப்பார் என்னும் நம்பிக்கை இன்னும் அதிகமாகிறது. ஆறு. கடவுளின் நெருங்கிய நட்புறவை இயேசு வழியாக தனக்குள் முற்றிலும் உணர்ந்து தொடர்ந்து வாழ முடிகிறது. மனிதரான இயேசு வாழ்வெனும் பயணத்தின் நீங்கா நண்பராகிறார். ஏழு. முன்பிருந்த மாளிகையில் இருந்தது போன்று பயங்கள் இப்போது அற்றுப்போகின்றன. ஆகவே இன்னும் நிறைவான புனிதத்தை நோக்கி மகிழ்வுடன் பயணிக்க ஆண்டவர் அருள் தந்து தாங்குவதை ஆன்மா உணர்கிறது. எட்டு. எல்லா வகையிலும் முன்பு இருந்ததை விடவும் தனது ஆளுமை சிறந்து வருவதை ஆன்மா உணர முடிகிறது.
இந்நிலையில் ஒருவருக்கு எத்தனை துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள், இடர்கள், கவலைகள் வந்திடினும் ஆன்மாவானது கடவுளுடன் தான் கொள்ளும் அன்புறவின் மிக மையப் பகுதியிலிருந்து ஒருபோதும் விலகுவதில்லை. ஒன்பது. ஆன்மா தனக்குள்ளேயே பிளவுண்டிருப்பதாகக் காண்கிறது. எனினும் இது மேலோட்டமானதே. ஏனெனில் இத்தகைய பிளவு என்பது ஆன்மாவுக்கும் ஆவிக்கும் இடையே உள்ள பிரிவையே உணர்த்துகிறது. பத்து. இத்தகைய மிக மேலான அனுபவத்தால் ஆன்மா, ஆவி இவை இரண்டும் ஒன்றாயினும் அவற்றிடையே உள்ள மிகச் சன்னமான வேற்றுமையை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதுபோலவே அவை ஆண்டவரைச் சுவைப்பதும் அனுபவிப்பதும் வித்தியாசமாய் இருக்கிறது என்பதையும் ஆன்மா புரிந்து கொள்கிறது. இத்தகைய வேற்றுமைகள் மலரின் இதழும் அதன் வாசனையும் போன்றது, பிரித்துப் பார்க்க முடியாதது. அவை சூரிய ஒளியையும் அதன் கதிர்களைப் போன்று பிரிக்க முடியாதவை.